கனடாவின் எட்மண்டனில் தெற்காசிய வணிகங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மற்றும் தாக்குதல்கள் மீண்டும் நடப்பதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். கடந்த ஆண்டு பல தெற்காசிய வணிக உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறித்தல், அவர்களின் கடைகளுக்கு தீ வைத்தல் மற்றும் அவர்களுக்கு எதிரான வன்முறை போன்ற பல குற்ற செயல்கள் இடம்பெற்றுள்ளன. போலீசார் சிலரை கைது செய்த பிறகு குற்றங்கள் நிறுத்தப்பட்டன. ஆனால் மே மாதத்திலிருந்து ஆறு புதிய வன்முறை வழக்குகள் எட்மண்டனில் பதிவாகியுள்ளன. இன்னும் பலர் பாதிக்கப்படலாம் என போலீசார் நம்புகின்றனர். வணிக உரிமையாளர் ஆசிஸ் வர்மா ஒரு லட்சம் டாலர் தரவில்லை என்றால் தனது குழந்தைகளை சுட்டுவிடுவேன் என ஒருவர் தொலைபேசி அழைப்பில் மிரட்டல் விடுத்ததாக தெரிவிக்கின்றார். அவர் தற்போது அவரது குழந்தைகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறார். மன அழுத்தத்தில் தூக்கமின்றி சிரமப்படுவதாகவும் அவர் கூறுகிறார். இந்த நிலையில் இதற்கு பின்னால் இந்தியாவைச் சேர்ந்த பிரபல பிஸ்னோய் கும்பல் இருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். பிரிட்டிஷ் கொலம்பியா, ஒன்டாரியோ மற்றும் இப்போது மீண்டும் எட்மண்டனில் அதே குழு பிரச்சினைகளை ஏற்படுத்துவதாக அவர்கள் கூறுகின்றனர். போலீசார் வலுவான நடவடிக்கைகளை எடுக்க பிஸ்னோய் கும்பலை பயங்கரவாத குழுவாக அடையாளப்படுத்த வேண்டும் என அரசியல் தலைவர்களும் கூறி வருகின்றனர்.